ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து Sunday short message-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை யூடியூப் நேயர்களுக்கு சுருக்கமாக பதிவு செய்கிறேன். கேளுங்கள், வசனத்தை தேடுங்கள், நிச்சயம் கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவாராக. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 10வது வசனம். இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினால தான் நீங்களும் நானும் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அதே வேளையில இயேசு கிறிஸ்து ஒரு தரம் பலியிடப்பட்டதினால தான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தை அதிகமாக வாஞ்சிக்க வேண்டும். இதுல பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் என்ற வார்த்தைக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, தேவனுடைய சாயலில் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொல்லி, அதோடு மாத்திரமல்லாமல் நம்மை பயன்படுத்துவதற்கு நாம் அவரிடம் பிரதிஷ்டை உள்ள ஜீவியம் பண்ண வேண்டும். முதலாவது அவருடைய சாயலில் வளர்ச்சி பெற வேண்டும். ரெண்டாவது, நாம் அவரிடத்தில் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட காரியம்தான் பரிசுத்தமாக்கப்படுவதற்கு சமமாயிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களில பரிசுத்தத்தோடு ஜீவிக்க வேண்டும். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரத்துல இங்கே வாசிப்போம் என்று சொன்னால் 13லிருந்து 18 வரையும் இன்னொரு வசனத்தை சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல, வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் நம்முடைய நீதி அதிகமாக இருக்க வேண்டும். அவர்கள் நியாயப்பிரமாணத்தை கற்றுத் தேர்ந்தவர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னார், அவர்களுடைய நீதியிலும் நம்முடைய நீதி, அதாவது நம்முடைய உண்மை அதிகமாக இருக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவருடைய சித்தப்படி வாழ்வதுதான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதற்கு அடையாளமாய் இருக்கிறது. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனத்து வரை வாசிப்போம் என்று சொன்னால், நமக்கு நிலையான நகரம் இல்லை, வரப்போகும் நகரையே நாடி தேடுகிறோம். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு வாஞ்ச விருப்பம் இருக்கணும். ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார், அந்த நகரத்துக்கு நாம் போக போகிறோம் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, எப்பொழுதும் ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்று சொல்லி, தேவனுக்கு பிரியமானது நன்மை செய்வதும் தானம் தர்மம் பண்ணுவதுதான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதோடு மாத்திரமல்லாமல் 17ஆம் வசனத்துல நம்மை நடத்துகிறவர்கள் சாந்தமுள்ள ஆவியோடு நம்ம மேல எந்த கசப்பு இல்லாதபடி நம்மளை நடத்த வேண்டும். அதுதான் தேவனுக்கு பிரியமானதை காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, சொல்லப்பட்டிருக்கிறது, கீழ்ப்படிந்து அடங்குங்கள். உங்களை நடத்துகிறவர்கள், அதாவது நடத்துகிறவர்கள் சொன்னால் நம்முடைய பாஸ்டர், அவர் சொல்ற காரியத்துக்கு வேத வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவருக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள் என்று சொல்லி வேத வசனம் சொல்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த மேய்ப்பருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அடங்குவோம் என்று சொன்னால் தேவன் நிச்சயமாய் நம்மளை பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருப்பார். என்னுடைய செய்தியின் தலைப்பு, பரிசுத்தமானதை நடப்பிக்கும் அவயங்கள் அல்லாவிட்டால் புனிதமான செயல்களை செய்யும் உறுப்புகள் என்று சொல்லி பார்க்கலாம். நாம் தேவனுக்கு பிரியமான செய்யவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சரீரம் தேவனுக்கு பிரியமுள்ள காரியங்களை செய்ய வேண்டும். ஒரு 3 காரியத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். 1 தெசலோனிக்கேயர் 4:7-8 உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளை அழைத்தவர் பரிசுத்தராய் இருப்பது போல நம்மளும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு தூய்மை உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். முதலாவது இருதயத்துல பரிசுத்தம் தேவை. இருதயத்துல பரிசுத்தம் வேண்டும் என்று சொன்னால் யாக்கோபு 4:8 போட்டிருக்கு, தேவனிடத்தில் சேர வேண்டும். இன்னைக்கு அநேக மக்களை பார்க்கும்போது வேற எங்கேயோ சேர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. துன்மார்க்கரோடு, பாவியோடு, பரியாசக்காரர்களோடு, தேவையில்லாத நபர்களோடு சேர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால தங்களுடைய வாழ்க்கையில சில நன்மைகளை, எதிர்கால திட்டங்களை இழந்து கொண்டு இருப்பாங்க. தேவனிடம் சேர்ந்தார்கள் என்று சொன்னால் இருதயத்துல ஒரு பரிசுத்தம் உண்டாகும். இருமனம் நமக்கு வராது. எனவே நம்முடைய வாழ்க்கையில தேவனிடத்தில் சேர்கிற பழக்கம் இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளும் தேவனிடத்தில் சேர வேண்டும். ஒரு பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி பைபிள் வாசிக்கிறத பிள்ளைங்க பார்க்கணும். ஆலயத்துக்கு வர்றத பிள்ளைங்க பார்க்கணும். அப்பதான் பிள்ளைங்க பரிசுத்தமாவாங்க, நம்மளும் சொல்ல முடியும். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தேவனிடத்தில் சேருகிறவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, 2 நாளாகமம் 17ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனத்துல பார்க்கும்போது கர்த்தருடைய வழிகள்ல அவன் இருதயம் உற்சாகம் கொண்டதாம். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வழிகளில் நடப்பதற்கு ஒரு உற்சாகம் நம்ம இருக்க வேண்டும். ரெண்டாவது இங்க சொல்லப்பட்டிருக்குது நடக்கையில பரிசுத்தம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று சொல்லி, 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 11-13, மீகா 2:7, 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8-14, இந்த வசனங்கள்லாம் வாசிப்போம் என்று சொன்னால் அப்போஸ்தலனாகிய பேதுரு இரண்டாம் வருகையை பற்றி சொல்கிறார். இயேசு வரப்போகிறபடியால் நம்முடைய நடக்கையில பரிசுத்தமாக ஜீவிக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் அர்ப்பணிங்க, நான் என்னுடைய நடக்கை எப்படி இருக்கு, ஆண்டவருக்கு பிரியமா செயல்கள் இருக்கா? இந்த உறுப்புகள் புனிதமான செயல்களை செய்தா சொல்லி யோசிக்கணும். சில நேரத்துல நம்முடைய நடக்கல், நம்முடைய செயல்பாடுகள்லாம் ஆண்டவருக்கு விரோதமா இருக்கும். ஆண்டவருக்கு விரோதமா இருக்கும்போது எப்படி நம்ம நன்மையை பெற முடியும்? ஆண்டவருக்காக வாழ முடியும்? பரிசுத்தமா இருக்க முடியும்? யோசித்து பாருங்க. ஆண்டவருக்கு பிடித்தமுள்ள நடக்கையே வாழ்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரை ஸ்தோத்திரம். நாங்களும் புனிதமான செயல்களை செய்யும் உறுப்புகளாய் மாற்றுங்க. பரிசுத்தமானதை நடப்பிக்கிறவர்களாய் மாற்றுங்க. இந்த காலை மன்னாவை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துங்க. குறிப்பாக ஆண்டவர் ஸ்தோத்திரம், இந்த உலகத்துல நாங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ்ந்து காட்ட ஆண்டவர் இந்த நாட்களிலே எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுங்க. ஆண்டவரே, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொன்னீரே, நாங்கள் இன்னும் பரிசுத்தமாய் ஜீவிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை காலை மன்னா செய்தி மூலம் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.